சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், முதல்ல உருண்டைக்கு தேவையான பருப்பை நம்ம ஊற வச்சுக்கணும். நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன், அளவு தான் சொல்கிறேன். நூற்றி ஐம்பது கடலைப்பருப்பு, நூற்றி ஐம்பது துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அரிசி போட்டுட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு காஞ்ச மிளகா, உப்பு, சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னு, அதாவது ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும் போது இதை காமிக்கிறேன். அடுத்தது வந்து இதுக்கு குழம்புக்கு என்ன பண்ண போறோம்னாக்கா, அது வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால இப்போ கருவேப்பிலை எடுத்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் வேணும் நமக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புளி லாஸ்ட்டாக விட போகிறோம். அதனால அந்த புளி கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கும் வந்து தே தக்காளி தேங்காய்லாம் அரைச்சிக்க போகிறோம். இதுக்கும் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிக்க போகிறோம். தாளிப்பு வந்து சோம்பு தான் தாளிக்க போகிறோம். அதனால் அரைக்கும் போது இது மசாலா குழம்புக்கான அது அரைக்கும் போது அதையும் நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வடை மாவு அரைச்சோடனே, இந்த நம்ம உருண்டைக்கு அரைச்சோடனே அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இதெல்லாம் போட்டுட்டு இந்த குழம்புக்கு போடுற உருண்டைக்கு மட்டும் கொஞ்சம் தேங்காய் போடணும். எண்ணெயில போடுறதுக்கு தேங்காய் தேவையில்லை. அதனால குழம்புக்கு போடுற உருண்டையில போடுறப்ப காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து அரைச்சி எடுக்கிறத அரைச்சி எடுத்துக்குவோம். அப்பதான் பிரித்து கொடுத்துட்டு குழம்பு தாளிக்கிறது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஏற்கனவே நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன், நல்லா தெரியும் பதம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு எப்படி மசாலா இதில் என்னென்ன போடுறேங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். பருப்பு நிறைய இருக்கிறதுனால தண்ணிலாம் இல்லாமல் பெரிய ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். போட்டுட்டு தண்ணி இல்லாமல் தான் போடணும், அரைச்சிக்கலாம். பெரிய ஜாரில் ஒரே டைமில் போட்டிங்கன்னா அது என்ன ஆகும், பருப்பு மசியாது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம். பார்த்தாலே தெரியும் தண்ணி விடாமல் நான் அரைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து எண்ணெயில் கொஞ்சம் கில்லு பக்கோடா மாதிரி போட போகிறோம், அதனால கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நீங்கள் குழம்புக்கு மட்டும் வேணும்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. நபர் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நூற்றி ஐம்பது பருப்புங்கிறத கூட்டிக்கலாம். இப்போ பருப்பு மட்டும்தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்க்கல. அதனால பருப்பு வந்து தண்ணி விடாமல் அடிக்கிறதுனால முதல்ல அடிச்சு இப்போ இதில் நம்ம உப்பு சேர்க்கல. இந்த அளவு பருப்பு வந்து ம ஒன்றும் பாதியமாக அடிச்சிருக்கேன் குறை குறைன்னு. அடுத்தது வந்து சோம்பு போட்டுக்கலாம். இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல உப்பு போட்டுட்டேன். இதுக்கு தேவையான அதுக்கு மட்டும் உப்பு போடுங்க. சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன்.
உப்பு சோம்பு போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது காஞ்ச மிளகாய். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேற சேர்க்க போகிறோம், அதனால வந்து காஞ்ச மிளகாய் ரெண்டு போதும். தூள் இருந்தால் கூட தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவு. இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா நம்ம ஊற வச்ச பருப்பு, உப்பு, இது இப்போ சோம்பு, காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதில் வந்து ஒன்றா இப்போ போட்டுக்குவோம். அப்புறம் நான் குழம்புக்கு பிரிக்கும் போது நான் காமிக்கிறேன். இப்போ தேங்காய் குழம்புக்கு அரைக்கிறத அரைச்சிக்குவோம். தேங்காய் போடுறேன். குழம்புக்கு இப்போ அரைக்க போகிறோம். அரைக்கிறத முதல்ல அரைச்சிக்கலாம். இதுலேயும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ இதில் தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ தேங்காய், தக்காளி, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது குழம்புக்கானது, இது தனியாக வச்சுருவோம். இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இருக்கிற எங்கள் வீட்டில் இருந்ததை போட்டிருக்கிறேன் நான். இப்போ வந்து வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் முதல்ல காமிக்கல நான், இப்போ காமிக்கிறேன். இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டுற பதத்துக்கு வரணும் நமக்கு நம்ம பண்ணும்போது. இது பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து பாருங்க இப்படி உருட்டுறதுக்கு இதை வந்து எண்ணெயில் கிள்ளி போடும்போது இப்படி போடுவோம். அதனால மாவு வந்து நம்ம முதல்ல பாதி வந்து பிரிச்சுக்கலாம். இது எண்ணெயில் அப்படியே இப்போ டைரெக்டாக கிள்ளி போட போகிறோம். இதுக்கு தேங்காய் தேவையில்லை, ஏன்னா எண்ணெயில் போடுறதா எங்கள் வீட்டில் நிறைய சாப்பிடுவாங்க. அதனால இது எண்ணெய்க்கு போடுறது. இது வந்து உருண்டை குழம்புக்கு போடுற உருண்டை. அதனால தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். இதில் இந்த ஸ்டேஜில் நீங்கள் முருங்கைக்கீரை இருந்து கூட சேர்த்துக்கலாம். இதுதான் உருண்டைக்கு பதமாக அந்த பாருங்க இப்படி உருட்டுறதுக்கு நமக்கு வரும். அதனால இந்த தேங்காய் போட்டிருக்கோம். இது எண்ணெயில் போடுறது. இது ரெண்டுமே இப்போ குழம்பு தாளிச்சிட்டு குழம்புல இந்த உருண்டை எப்படி போடுறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து சோம்பு மட்டும்தான் தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகெல்லாம் கிடையாது. சோம்பு மட்டும் நல்லா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு வதங்கினோன்னே, ஏன்னா பருப்பு வந்து கேஸு, அதனால வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பூண்டெல்லாம் சேர்த்துட்டோம்னாக்கா அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம இதில் தாளிச்சு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம குழம்பு தூள் போடுறோம். குழம்பு தூள் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போடுறோம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சதை போடுறோம். தக்காளி, தேங்காய், சோம்பு அரைச்சிருக்கோம், அதை போடுறோம், அதை ஊற்றிடுறோம். இது குழம்புக்கு இதுதான் உங்களுக்கு இதுவே அளவு. இப்போ தேவையான அளவு உப்பு, இதுக்கு இதுக்கு தேவையானதை உப்பு போட்டுருங்க. நம்ம உருண்டைக்கு வந்து நம்ம ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கோம். இது இந்த குழம்புக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் புளி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த புளியை வந்து கொஞ்சமாக நீங்கள் இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் புளி எடுத்து அதை கரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். புளி எடுத்திருக்கேன், இந்த அதை ஊற்றுறேன். இது எதிர்ப்புளி தான், கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம், ஒரு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக வரும் அப்படின்ட்டு. இது நல்லா கொதிக்கட்டும். இதில் தான் நம்ம உருண்டை போடுறோம். உருண்டை போடும்போது டைரெக்டாக தான் போட போகிறோம். நம்ம வந்து இட்லி பானையில் வேக வைக்க போகிறது கிடையாது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உருண்டை குழம்புலாம் வைக்கும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. நம்ம உருண்டையும் மூழ்கணும், குழம்பும் கம்மியாக வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது எத்தனை பேருக்கு வைக்கிறோங்கிறத முடிவு பண்ணிட்டு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போதே நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த உருண்டையை சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றாம அரைச்சிங்கனாலே போதும், உருண்டை வந்து நமக்கு வந்து கரையாது. அது இல்லாமல் ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு உருண்டை கரையாது. இதை இட்லி பானையில் வேக வச்சு அப்புறமே போடணும்லாம் இல்லை, டைரெக்டாகவே நீங்கள் போடலாம். ஒரு உருண்டை போட்டோடனே நான் காமிக்கிறேன் பாருங்க அது எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு சைஸ் உருண்டை சைஸ் வந்து பெருசாக உருட்டிக்கணும்னா பெருசாக உருட்டிக்கோங்க, சின்னதாக உருட்டிக்கணும்னா சின்னதாக உருட்டிக்கோங்க, உங்கள் சௌரியம் தான். இது பருப்பெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால இதில் நீங்கள் காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி காயும் போட்டுக்கலாம். இது இந்த பருப்பு தான் போடணும்னு இல்லை, பச்சை பயிரில் கூட நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உருட்டுறதெல்லாம் ஈஸி தான், ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் எடுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தாளிக்கிறதுக்கு தான் நான் நிறைய எண்ணெயில் போடுறதுக்கு தான் நிறைய எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மறுநாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்படி சுற்றி விடுங்க, உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே உருண்டை எல்லாம் பாருங்கள் முழுசாக தான் இருக்குது. இப்போ டிஸ்டர்பே பண்ணாதீங்க, இப்படி சுற்றி மட்டும் விடுங்க. அது பாட்டுக்கு வெந்து நமக்கு மேலே வரும்போது நான் காமிக்கிறேன். அதுக்காட்டி எண்ணெயில் போடுறத போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வடையாக தட்ட வேண்டியதில்லை, இப்படி கிள்ளி போட்டிங்கன்னா போதும். இது வந்து உருண்டை குழம்புக்கு தொட்டுட்டு சாப்பிட நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் உருண்டை பார்த்தீங்கன்னா மேலே வருது பாருங்க வெந்து. இதான் பதம் உங்களுக்கு உருண்டை வெந்துருச்சுன்னு தெரியறதுக்கு. உடச்செல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. கொத்தமல்லி கொஞ்சம் தான் இருந்தது என்கிட்ட, அதனால இருந்ததை போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம நடுப்புறெல்லாம் உட்காராத அளவுக்கு சுற்றி விட்டிங்கன்னா அது போதும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு உருண்டை எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே போட்டது போட்ட மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம எத்தனை உருண்டை போட்டோமோ அத்தனை உருண்டையும் இருக்குது. நீங்க இந்த மெஷர்மெண்ட்ல தண்ணி மட்டும் பருப்புல ஊத்திட்டீங்கன்னா உடஞ்சிரும். அதனால தண்ணி மட்டும் கரெக்டா பார்த்து ஊத்திக்கோங்க. இதுக்கு நம்ம புளி கொஞ்சம் ஊத்திருக்கோம். நமக்கு தேங்காய் பேஸ்ட் குழம்பே பாத்தீங்கன்னா எவ்வளவு திக்கா இருக்கு. ஏன்னா கடலை பருப்பு இது துவரம் பருப்புலாம் கலந்துருக்கிறதுனால பருப்பு போட்டாலே நமக்கு குழம்பு திக்கா கிடைச்சிரும். இது பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு நம்ம சப்பாத்தி, இது சாதத்துக்கு தான் சாப்பிடணும்னு இல்லை, சப்பாத்திக்கு நல்லா வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு அந்த மாதிரி ஐட்டம்க்கெல்லாம் நீங்க வச்சு சாப்பிடலாம். ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட நம்ம பக்கோடா அந்த இந்த இந்த மாவுலயே பக்கோடாவும் போட்டிருக்கோம், அது தொட்டு சாப்பிடலாம். ஒரு கீரை ஒன்று பண்ணிட்டு ஒரு அப்பளம் பொரிச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். நம்ம லஞ்ச் வந்து இது எது என்னென்ன ஒரு காயெல்லாம் இல்லை, நம்ம மார்க்கெட் போக முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இந்த உருண்டை குழம்பு நீங்க பருப்பெல்லாம் வீட்டுல ஆல்ரெடி இருந்துட்டே இருக்கும், வெங்காயம் ஆல்ரெடி இருக்கும், தக்காளி வெங்காயம்லாம் நம்ம கிட்ட இருக்கும். அதனால வந்து இதை ஈஸியா சிம்பிளா எப்படி இது பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு நம்ம வீட்டுக்கு ஒரு பருப்பு உருண்டை குழம்பும் ரெடி ஆயிடும். அது பார்க்கும்போது ப்ராசஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பருப்பை ஊற வச்சுட்டு நீங்க அரைச்சிட்டீங்கனாலே குழம்பு ரெடியான மாதிரி தான். குழம்புக்கு தேவையானது ஈஸி தான். உங்களுக்கு தேங்காய் தான் அதுல போட போறீங்க. தேங்காய் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நிறுத்திக்கலாம், அது அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நூத்தி ஐம்பது பருப்புக்கே நமக்கு எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. பக்கோடாவும் வந்திருக்கு, பக்கோடா தான் கூட எடுத்திருக்கேன். ஏன்னா வெங்காயம் தேங்காய் அதெல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு குவான்டிட்டி அதிகமாயிடும். இன்னும் குறைச்சி போடணும், ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு செய்ய போறோம்னாக்கா நீங்க நல்ல பருப்பை தாராளமா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இல்லை ஐம்பது கிராம் அப்படி கூட எடுத்து நீங்க பண்ணலாம். உருண்டை எல்லாம் மேலே வந்துருச்சு, நல்லா தெரியும். நம்ம போடும்போது உள்ள இருந்தது, இப்போ நல்லா வெந்து மேலே வந்துருச்சு பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம நிறுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல இன்னும் நிறை குறை ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க சார். யார் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் கமெண்ட் கொடுக்குறீங்க, அதுக்காக நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லாருமே thank you for வாட்சிங். எல்லாருமே எங்கள் சேனலை பாருங்க, ரிப்ளை பண்ணுங்க. Okay friends, thank you.